அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்இ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து ஸ்லீவுடைய அளவுகள் என்னென்ன அளவுகள் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பேக் பார்ட் வந்து என்னென்ன அளவுகள் எப்படி எடுக்கணுங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து பார்க்கலாம். இப்போ ஸ்லீவ் பார்க்குறதுக்கு first back side sleeve, front side sleeve அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இது வந்து நமக்கு பேக் சைடு. ஸோ இது வந்து நமக்கு பேக் சைடு ஸ்லீவாக வரும். இதுவே இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவு. பேக்கை விட ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம உள்வளைவு அப்படிங்கிறது கட் பண்ணியிருப்போம். ஒரு சில ப்ளவுசஸில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வந்து கட் பண்ணலாம். ஆனால் அளவு ப்ளவுஸில் நம்ம உள்வளைவு கட் பண்ணியிருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது அடிக்கையோட உயரம் நம்ம எப்படி எடுக்கணும், கேப் ரவுண்ட் எப்படி எடுக்கணும், கேப் ஹைட் எப்படி எடுக்கணும், இது எல்லாமே நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் பேக் சைடு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. பேக் சைடு ஸ்லீவ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ஸ்லீவ் ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து கரெக்டாக இந்த சைடு ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, இந்த சைடு ஜாயிண்ட்டை சரியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. ஒரு சில இதில் இந்த மாதிரி இப்படி மடங்கி வந்து இருக்கும். இப்போ இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த தையல் வந்து இன்னும் உள்ளே இருக்கும். அப்போ இந்த இடத்துல துணி வந்து இந்த அளவுக்கு உள்ளுக்க மடங்கி இருக்கும், அது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இதை கரெக்டாக இப்படி எடுத்து விட்டு இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்லீவ் ஓப்பன் வந்து பாருங்கள். ஸ்லீவ் ஓப்பனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு ஸ்லீவ்லேயுமே நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம அப்படியே அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்லீவ் ஓப்பனில் பாதி. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிறோன்னா இதை நம்ம மார்க்கிங்க்கு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது இதோடைய ஸ்லீவ் ஓப்பன் அப்படிங்கிறது. இப்போ அளவு ப்ளவுஸ் ஆகட்டும், நீங்கள் நேரடி அளவு எடுக்கிறீங்கன்னு ஆகட்டும், நீங்கள் ரெண்டு ஸ்லீவ்லேயுமே நீங்கள் முடிஞ்ச ஆர்ம் ரவுண்டும் சரி இந்த ஸ்லீவ் ஓப்பனும் சரி ரெண்டுலேயுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்லீவ் ஓப்பனும் சரி ஆர்ம் ஹோல் ரவுண்ட்லேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். ஒரு கால் இன்ச்சில் இருந்து ஒரு ஆஃப் இன்ச் ஒன் இன்ச் வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தருடைய உடல் வாகு அந்த மாதிரி நமக்கு இருக்கும். யாருக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தெரியாது. ஒரு சிலருக்கு கரெக்டாகவும் இருக்கலாம். ரொம்ப ரேராக ஒரு சிலருக்கு இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து எனக்கு ஒரு கை லூஸ் இருக்குது, ஒரு கை டைட் இருக்குது, அதாவது நம்ம ரெண்டு பக்கமும் ஒரே அளவு தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். பட் அவங்க போடும்போது எனக்கு ரைட் ஹேண்ட் சரியாக இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு கைக்கு வந்து கரெக்டாக இருக்குது, ஒரு கை வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அளவு நீங்கள் ரெண்டு ஸ்லீவுக்குமே நீங்கள் தனித்தனியாக அளவுகள் எடுத்துக்கோங்க. ஹைட்டு நமக்கு ஈக்குவலாக தான் வரும். பட் ஸ்லீவுடைய சுற்றளவு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லீவ் ஓப்பன் இங்கே கீழே எடுக்கக்கூடியது இந்த அளவும் இந்த ஆர்ம் ஹோல் ரவுண்டும் நீங்கள் ஒன்ஸ் வந்து ரெண்டு பக்கமே லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமே நீங்கள் ஒன்ஸ் அளவு எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதனால அவங்களுக்கு லூஸ் டைட் வருது, ஒரு ஸ்லீவை விட இன்னொரு ஸ்லீவ் வந்து ஏன் டிஃப்ரெண்ட் வருதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் எந்த பக்கம் அளவு எடுக்கிறீங்களோ, இப்போ ரைட் சைடு எடுக்கிறீங்கன்னா அதை ரைட் சைடு ஸ்லீவுக்கும், லெஃப்ட் சைடு எடுக்கக்கூடிய அளவு லெஃப்ட் சைடு ஸ்லீவுக்கும் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரதை நம்ம தவிர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ரேராக ஒரு சிலர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டு தான். ஸோ நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சைடுமே இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மடங்கியிருக்கு. இதை நம்ம இந்த மாதிரி கரெக்டாக ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த ஸ்லீவ் ஓப்பன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம ராங் சைட்லேயும் நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த எட்ஜு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம பேக்கில் எட்டு இன்ச் அப்படிங்கிறது வந்திருந்தது. அதையும் நம்ம ரெண்டு பக்கமுமே எதுக்கும் செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இப்போது பேக்கில் வந்து எயிட் இன்ச்சுங்கிறது நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வந்தது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஏழரை இன்ச் அப்படிங்கிறது வந்திருந்தது. ஸோ நம்ம எதுக்கும் ரெண்டு பக்கமுமே ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு ஆம்ஹோல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடுமே எயிட் இன்ச்சஸ் தான் வருது. ஸ்லீவ் ஓப்பன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் கம்மியாக இருக்குது. ஸோ அதை நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை, ரெண்டு பக்கமும் நம்ம ஒரே அளவு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஸ்லீவ் ஓப்பனும் ஆம்ஹோல் ரவுண்டும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ ஸ்லீவுடைய ஹைட்டும் அடிக்கையுடைய அளவும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இதில் வந்து இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட் அப்படிங்கிறது பண்ணியிருப்பாங்க, இங்கே ஸ்லீவ் ஓப்பன் இருக்குது. இந்த ஸ்லீவ் ஓப்பனில் இந்த சென்டர் போர்ஷன் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வந்து வச்சுக்கணும். இங்கே இருந்து இப்போ இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் ஷோல்டரில் ஸ்லீவ் ஜாயிண்ட் பண்ணியிருக்கிற இடம் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ இதுதான் நமக்கு ஸ்லீவுடைய ஹைட்டு. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் டேப்பை வச்சுட்டு இது வரைக்கும் நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன அளவு இருக்கும்? இப்போ பார்த்தீங்கன்னா இது செவன் இன்ச்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த செவன் இன்ச் அப்படிங்கிறது தான் நமக்கு ஸ்லீவுடைய ஹைட்டாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்லீவுடைய ஹைட் எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவ் இப்போ அளவு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நமக்கு சேஞ்ச் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன்று இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஸ்லீவை கொடுத்து எல்போ ஸ்லீவ் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இந்த அளவை நீங்கள் அப்படியே வச்சுக்கணும். நீங்கள் டைரெக்டாக அவங்கள அளவு எடுக்கும்போது எல்போ வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எல்போ ஸ்லீவுடைய ஹைட்டும் அந்த இடத்துல ஒரு சுற்றளவும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே எக்ஸ்ட்ராவாக எல்போக்கு எவ்வளோ ஹைட்டு வரணும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்றளவு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைங்க எனக்கிட்ட நேரடியாக அளவு கொடுக்கல, ஆனால் ஷார்ட் ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் எல்போ ஸ்லீவ் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேட்டர்னை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது வந்து இப்போ நமக்கு ஏழு இன்ச் இருக்குது. இப்போ இதுவே எல்போ ஸ்லீவ் ஒரு பத்து இன்ச் வேணும் அப்படின்னா இங்கே நீங்கள் பத்து இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து இங்கே இருந்து ஒரு கால் இன்ச் அல்லது ஒரு ஆஃப் இன்ச் அல்லது ஒரு முக்கால் இன்ச் அந்த மாதிரி அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே குறைச்சி நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இது செவன் இன்ச்சுக்கும் டென் இன்ச்சுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ இங்கே அஞ்சரை இன்ச் இருக்குன்னா இங்கே நம்ம அஞ்சே கால் இன்ச்சஸ் வைக்கலாம். இப்போ இதுவே ஸ்லீவ் வந்து ஒரு அஞ்சரை இன்ச் இருக்குது அப்படின்னா அஞ்சரை இன்ச்சுக்கும் இந்த பத்து இன்ச்சுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ இங்கே வந்து அஞ்சரை இன்ச் இருக்குன்னா இங்கே நம்ம அஞ்சு இன்ச்சு வச்சாலுமே நமக்கு சரியாக இருக்கும். இந்த கன்ஃபியூஷன்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம நேரடியாக ஒரு அளவு எடுத்துக்கிறது நல்லது. அவங்க ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்து லாங் ஸ்லீவ் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஹைட்டும் அதோட சுற்றளவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது இதிலிருந்து சும் ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணுங்க, ஒரு கால் இன்ச்சு அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல நம்ம டபுள் ஸ்டிச் அப்படிங்கிறது போடுவோம். அந்த டபுள் ஸ்டிச் அந்த தையல் அளவுக்கு குறைங்க அல்லது கூட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் குறித்து வச்சுட்டு நீங்கள் கட்டிங் போடும்போது அந்த அளவுகளை நீங்கள் கம்மி பண்ணணும். ஒருவேளை இப்போ இந்த ப்ளவுஸில் செவன் இன்ச்சு இருக்குது, இப்போ ஆறு இன்ச்சு தான் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஹைட்டு ஆறு இன்ச்சு எடுத்துகிட்டு ஸ்லீவ் ஓப்பன் இந்த ஓப்பனே எடுக்கக்கூடாது. அப்போ ஆறு இன்ச்சில் நீங்கள் வச்சுட்டு இந்த ஆறு இன்ச்சில் இருக்கக்கூடிய சுற்றளவு என்ன அளவோ நீங்கள் அதை தான் என்ன செய்யணும், அந்த இடத்துல வரக்கூடிய சுற்றளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் அந்த ஸ்லீவ் வந்து அவங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். நம்ம இது வரைக்கும் ஹைட் எடுத்துகிட்டு இந்த அளவு இங்கே வைக்கிறோன்னா நமக்கு இந்த ஓப்பன் இங்கே போகும்போது நமக்கு சுற்றளவு டைட்டாக வரும். ஓகேவா? இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் நமக்கு கேப் ரவுண்டு. ஓகேவா? இது வந்து நமக்கு கேப் ரவுண்டு. இப்போ இந்த இடத்துல இருந்து அந்த நூல் இழைகள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த நூல் இழைகள் இது வரைக்கும் இப்படி நேராக வரும். இப்படி இழுத்தோன்னா நமக்கு இந்த ஒரு பள்ளம் மாதிரி விழுது இல்லையா, அது நேராக இருந்ததுன்னா நம்ம நேராக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுவே நான் இங்கேருந்து இங்கே இப்படி பிடிக்கிறேன் அப்படின்னா இது இப்படி கிராஸில் இழுத்துட்டு நமக்கு போகும். அதுவே இங்கே எடுக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு கிராஸில் இழுத்துட்டு போகும். அப்போது நமக்கு கரெக்டாக இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் எங்கே இருக்கோ இங்கேருந்து நேராக பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு கேப் ரவுண்டாக நமக்கு வந்து வரும். இதை வந்து நீங்கள் பைசப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆர்ம் சர்க்கம்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி வேணாலும் சொல்லலாம். நான் வந்து கேப் ரவுண்ட் அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த எட்ஜில் இருந்து இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கே இருந்து இந்த போர்ஷன் வரைக்கும் இந்த ஆர்ம் ரவுண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த எட்ஜில் வந்து டேப்பை வச்சுட்டு அங்கேருந்து இந்த மாதிரி நேராக பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இப்படி நேராக பிடிக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதுதான் நமக்கு என்னது கேப்புடைய ரவுண்டு. இப்போ இது வந்து நமக்கு ஆறரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ப்ளவுஸுடைய கேப் ரவுண்டு எவ்வளோ, ஆறரை இன்ச்சு. இதுக்கும் இதுக்கும் இந்த ஒன் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நார்மலான அளவு தான். அடுத்தது அடிக்கை. இப்போது sleeve open, armhole round, length, cap round எடுத்துட்டோம். இந்த அடிக்கையுடைய அளவு தெரிஞ்சாதான் நமக்கு கேப்புடைய ஹைட்டுங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இந்த இடத்துல நீங்கள் ஸ்கேல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஸ்கேல் வந்து வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இந்த மாதிரி நேராக பிடிச்சிட்டு இந்த நூல் இழைகளுக்கு நேராக இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஸ்கேல் வந்து நீங்கள் வைங்க. இந்த ஸ்கேல் வைக்கும்போதே நூல் இழைகள் கிராஸாக இருக்கா நேராக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் இதோடைய நேர். ஓகேவா? இதுதான் இந்த இதோடைய நேர் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன்.
ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த லைன் இருக்கு இல்லையா, இங்கே இருந்து இது வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இங்கேருந்து இது எவ்வளோ இருக்குது, மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்தது இங்கே இருந்து இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு மூன்றரை இன்ச்சுங்கிறது இருக்குது. அப்போ இங்கே ஒரு மூன்றரை இன்ச்சு, இங்கே ஒரு மூன்றரை இன்ச்சு. அப்போ டோட்டலாக நமக்கு செவன் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு ஸ்லீவோட ஹைட் வந்து நமக்கு கிடைச்சிருச்சா? அப்போது இந்த ப்ளவுஸுடைய கேப் ஹைட் எவ்வளோ, இங்கேருந்த இந்த மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது. அதாவது இந்த மொத்த அளவில் இருந்து இந்த அளவை நம்ம மைனஸ் பண்ணணும். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் மேலேயும் சரி கீழேயும் நமக்கு மூன்றரை இன்ச்சுங்கிறது இருக்குது. இதுவே சில ப்ளவுஸில் இங்கே மூன்றரை இன்ச் இருக்குது, இங்கே வந்து ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கலாம். அப்போ இங்கே டோட்டல் ஹைட்டு இப்போ ஆறு இன்ச் இருக்குது அப்படின்னா ஆறில் இங்கே ரெண்டரை இன்ச்சு போயிடுச்சு அப்படின்னா மிச்சம் மூன்றரை இன்ச்சுங்கிறது நமக்கு கேப்புடைய ஹைட்டாக நமக்கு வந்து வரும். இந்த இப்போ இதை வந்து நம்ம ராங் சைடு திருப்பி போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெடி அளவு. ஓகேவா? இந்த இந்த இடம் தான் ரெடி அளவு. இப்போ இது வந்து நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. இது அப்படி மேலே அனுப்பணும் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே ஆஃப் இன்ச்சுக்கு மேலே போகும். இப்போ நம்ம ரெடி அளவே எடுத்துக்கலாம். அதுலேருந்து மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே நீங்கள் இங்கேயும் சரி இங்கேயும் சரி நீங்கள் மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா இங்கேயும் சேர்த்து தான் எடுக்கணும். இங்கே சேர்க்காம எடுக்கிறீங்கன்னா இங்கேயும் சேர்க்காம தான் எடுக்கணும். இப்போ நம்ம சேர்க்காமலே எடுக்கலாம். இங்கேருந்து இது வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறது இதுதான் நமக்கு ரெடி அளவு. இங்கேருந்து இது வரைக்கும் பார்க்குறோன்னா நமக்கு ஏழு இன்ச் இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா இந்த இடம் சாய்வாக இருக்கும். இப்போ ராங் சைடில் திருப்பி பார்க்கும்போது இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதுனால இந்த பாயிண்ட்லேருந்து நம்மளால் நேராக எடுக்க முடியும். இப்படி எடுத்தோன்னா நமக்கு ஸ்கேல் வச்சு பார்க்கணும், இந்த மாதிரி இங்கே ஸ்கேல் வச்சு நேராக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சைடு வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், இந்த ரெடி அளவில் இருந்து நீங்கள் இப்படி நேராக வந்து நீங்கள் வச்சு பார்க்கணும். ஓகேவா? இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதுதான் நமக்கு இங்கே ரெடி அளவு. ஓகேவா? இந்த மாதிரி சாய்வாக வச்சோன்னா நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன நமக்கு இருக்கும். அது நேராக இப்படி கீழே எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? இங்கேருந்து இது வரைக்கும் இப்போ மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு என்னவா இருக்குது, ரெடி அளவாக நமக்கு வந்து இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, இப்போ ஸ்லீவ் லென்த்து இங்கே நம்ம செவன் இன்ச்சு மார்க் பண்ணிடுவோம், மேலே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு மார்க் பண்ணிடுவோம். ஓகேவா? ஏன்னா இந்த ஸ்டிச்சிங்க்கு அலவன்ஸ் விடுறதுல தான் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. இப்போ இங்கே செவன் இன்ச்சுங்கிறப்ப இதுக்கு கீழே நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம விட்ருவோம். அப்போ இதிலிருந்து இப்படி ஒரு லைன் போடுறோம். இது வந்து நமக்கு ரெடி அளவு செவன் இன்ச்சு, இது வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து அப்படின்னா இப்போ நம்ம இந்த அளவு இருக்கு இல்லையா, இது இது வந்து தையலுக்கு, இதுவும் தையலுக்கு, இதுவும் இதுவும் தான் நமக்கு ரெடி அளவு அப்படின்னா இப்போ இந்த ரெடி அளவுலேருந்து கீழேருந்து எடுத்தது எவ்வளோ, மூன்றரை இன்ச்சு. அதை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ இங்கே இருந்து நமக்கு இங்கே எவ்வளவு இருந்தது, மூன்றரை இன்ச்சு இருந்தது. அதையும் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கீழேருந்து பார்க்குறோம் அப்படின்னா என்ன செய்வோம், இது ரெடி அளவு, இது மூன்றரை இன்ச்சு. இந்த இடத்துல ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு நமக்கு தேவைப்படும். ஓகேவா? அப்போ இங்கே மேலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு தான் நமக்கு இருக்கும். ஓகேவா? அதனால நீங்கள் இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு மொத்த ஹைட் எடுத்துக்கோங்க. மொத்த ஹைட்லேருந்து இந்த ஹைட்டு எவ்வளவோ அதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேப் ஹைட் வந்துடும். இந்த கேப் ஹைட்டு கூட நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்க்கணுமா சேர்க்க வேண்டாமா இதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. இந்த மொத்த உயரத்துலேருந்து இந்த அடிக்கை உயரத்தை மைனஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ வருதோ அதை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், கேப் ஹைட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த அளவு எடுக்கிறப்போ நீங்கள் இந்த ரெடி அளவு மட்டும்தான் எடுத்துக்கணும். இங்கே நீங்கள் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து எடுக்க வேண்டாம். ரெடி அளவை எடுத்து ரெடி அளவுலேருந்து இந்த ரெடி அளவை மைனஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே நீங்கள் கேப் ஹைட்டாக எடுக்கலாம். நம்ம எப்படி பேக்கில் ஆர்ம் ஹோல் லென்த்துக்கு சொன்னோமோ அதே இதுதான் இங்கேயும். நம்ம இப்போ ஈஸியாக புரியணும் அப்படின்னா இப்போ பேக் பீஸை பொறுத்த வரைக்கும் ஆர்ம் ஹோல் லென்த் எப்படியோ அதே மாதிரி தான் ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் இந்த கேப் ஹைட்டு. ஓகேவா? இது ஸ்லீவோடைய ஆர்ம் ஹோல் லென்த்துன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்லீவ்லேருந்து அளவுகள் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும். இப்போ இதில் உள்வளைவு கட் பண்ணியிருக்கா இல்லையா, அது எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நார்மலாக இந்த ப்ளவுஸ் இப்படி போடும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எப்படி இருக்குது, இந்த இடம் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் வந்து இப்படி கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது. இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இங்கே வந்து உள்வளைவு கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில ப்ளவுஸில் இந்த மாதிரி ஏறி இருக்காது, கரெக்டாக அந்த மாதிரி நமக்கு இருக்கும். இப்படி இருக்குது அப்படின்னாலும் இந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்துட்டு இருக்க மாதிரி நமக்கு தோணும். அந்த மாதிரி இருந்தாலும் உள்வளைவு கட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, இப்போ உள்வளைவு கட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது இந்த இடம் இருக்கு இல்லையா, இப் இந்த எட்ஜு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஸ்லீவ் ஓப்பனை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த இடத்துல இந்த கேப் ரவுண்டு வரைக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு அப்படியே உள்பக்கமாக நீங்கள் திருப்புங்க. ஓகேவா? இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பிட்டு இந்த இடத்துல ரெடி அளவுங்கிறது இருக்கு இல்லையா, ரெடி அளவுங்கிறது இருக்குது. இப்போ இதுதான் இந்த இடத்துல ரெடி அளவு. ஓகேவா? இதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெடி அளவு. இப்போது இந்த மாதிரி லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கரெக்டாக இப்படி எடுத்து வச்சு இந்த எட்ஜு மாறாமல் இங்கே எடுத்து வச்சு லைட்டாக இங்கே தட்டி கொடுங்க. நம்ம மார்க் பண்ணது நமக்கு வந்து தெரியும்.
ஓகேவா? இங்கேருந்து மார்க் பண்ணது தெரியல. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல ஓவர்லாக் இருக்குது, அதனால தெரியல. சப்போஸ் ஓவர்லாக் இல்லைன்னா நமக்கு இது ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ இந்த ஸ்லீவ் ஓப்பனாக கரெக்டாக வச்சுக்கிறோம். இந்த இடமும் எந்த சுருக்கமும் இல்லாமல் எடுத்துகிறோம். பேக் சைடும் கரெக்டாக எடுத்து விட்டு இதை அப்படியே இங்கே எடுத்து வச்சு இந்த சென்ட்ரு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்லீவில் சென்ட்ரு இருக்கும் இல்லையா, இந்த போர்ஷன், இந்த பொசிஷனில் எடுத்து நீங்கள் இங்கே பேக் சைடு திருப்பி வந்து பாருங்கள். ஓகேவா? இந்த இடம் நான் கொஞ்சம் இப்படி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இதுதான் நமக்கு ரெடி அளவு. ஓகேவா? இப்படி ரெடி அளவில் நம்ம இங்கே திருப்பும்போது இங்கே வந்து இது இதுதான் நமக்கு ரெடி அளவு. இதுக்கு பின்னாடி நமக்கு இங்கே ஸ்டிச்சஸ் இருக்குது. நான் இதை வந்து இப்படி எடுத்து வைக்கிறேன். ஓகேவா? இதை இப்படி எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோடைய ரெடி அளவு இங்கே இருக்குது, இதோட ரெடி அளவு இங்கே இருக்குது. அதாவது இந்த தையலுக்கு உள்ளே விட்டுருக்காங்க இல்லையா, இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரண்ட் வந்து அளவு கம்மியாக இருக்குது. அப்போ இந்த சென்டர் போர்ஷனில் இந்த அளவு என்ன இருக்குது, கம்மியாக இருக்குது. அப்போது அந்த அளவுக்கு உள்வளைவு அப்படிங்கிறது நமக்கு கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் அளவுக்கு நமக்கு வந்து இருக்குது. ஆறு இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு கம்மியாக வந்து இருக்குது. ஓகேவா? இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம எப்பயும் போல் மேல் வளைவு வந்து ட்ரா பண்ணிவிட்டு உள்வளைவு சென்டரில் ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி இந்த ஸ்லீவுக்கு வந்து நம்ம கட் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் உள்வளைவு கட் பண்ணியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து அளவு ப்ளவுஸ் அப்படியே மேலே போட்டு எப்படி ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறதுல இந்த உள்வளைவு எப்படி மார்க் பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அளவு எடுக்கும்போது எடுத்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காகவும் எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்க்குறதுக்கும் இந்த மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இடம் கரெக்டாக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சு நமக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த இடத்துல எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸஸை இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேவா? ரைட்டு. இப்போ நம்ம ஸ்லீவில் இருந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, எங்கே இறக்கம் சொல்லுவாங்க, எப்படி எந்த மாதிரி இறக்கம் சொன்னால் நம்ம என்ன சேஞ்ச் பண்ணணும், என்னென்ன அளவுகள் எடுக்கணும், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.